இப்ப நீங்க சொல்றீங்க ஒருக்கா எம்எச்எம் அலீம் கல்சனை போட்டுனா இஸ்திகார் இமாமுதீனை சேர்த்தேன்னு கேட்டீங்க நீங்க. நீங்க உங்களுக்கு வி- உங்களோட விருப்பத்தோட ரவுசான் வந்து சஜபைக்கு சப்போர்ட் பண்ணி இருந்தால் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க கல்சனை போட்டுனா ரவுசான சஜபைக்கு சப்போர்ட் பண்ண வச்ச எனக்கு கனுதுனு நடந்து இருந்தால் கனுதுனு நடந்து இருந்தால் அந்த காசு எடுத்து தின்றால் ரத்தமா சத்தி எடுப்பீங்க ரவுசான் நீங்க. ஏன்னா எங்கட ஓட்டு மீறவாப்பா. அப்ப இப்படி செஞ்சு போட்டு நீங்க இப்படி செய்யறது வந்து ஒரு முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி ஒரு தலைவர் செய்யறது முஸ்லீம் முஸ்லீம் சமூகத்துக்கே பிழை. ஆனா எனக்கு என்பிபிக்கு தொடர்ந்து எத்தனை தடவை எத்தனை தடவை டிஸ்கஸ் அமைச்சோம், எத்தனை தடவை நீங்க பொருத்தம் தந்தீங்க நானும் மீக்க போல. ஆனா இந்த வேலை நீங்களும் சேர்ந்து செஞ்சிருந்தால் யாரும் பிடிக்கலாட்டி நாளைக்கு மறுமையில கட்டாயம் உங்களை நான் பிடிப்பேன் நான். சரி, நீங்க முஸ்லீம் கட்சியில பேரை வ- வச்சுன்னு, சரியா, முஸ்லீம் கட்சியில பேரை வச்சுன்னு முஸ்லீம் காங்கிரஸ் பேரை வச்சுன்னு இந்த மாறுபாடு செஞ்சீங்களான இந்த துரோகத்தை யாரும் பிடிக்கலன்னு நாளைக்கு மறுமையில நான் பிடிப்பேன். எனக்கு இந்த ஓட்டு வீதாசாரத்தை செல்லல. ஓட்டு வீதாசாரத்தை செல்லிருந்தால் நான் வந்து மடையன் மாதிரி அஹ், இஸ்திகார் இமாமுதீன் தொகுதியில நான் கேட்டிக்க மாட்டேன். இந்த வாக்குகள் எடுத்தது எப்படின்னு சொன்னால் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து எடுத்த வாக்குகள், ரவுசாண்ட வாக்குகளை மட்டுமல்ல. அஹ், தேசிய பட்டியல் உண்டு வந்தாலும் எனக்கு தருவதாக பொருத்தம் தந்தத்தோட தான் நான் அஹ், இந்த கட்சிக்குள்ளுக்கு கேட்கறதுக்கு நான் அஹ், முடிவாயினேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துக்கு. தலைவர் ரவுஃப் ஹக்கீம் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.